Praise the Lord. 127ஆம் சங்கீதம் 4வது வசனத்துல நாம் பார்க்கும் பொழுது, பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஒவ்வொரு குடும்பத்திற்கும் கிடைக்கப்பெறுகிற மிக பெரிய ஆசீர்வாதம். நமக்கு கோடிக்கணக்கில் சொத்து இருக்கலாம், கணக்கில் அடங்காத வருமானங்கள் இருக்கலாம், ஒரு விதத்திலும் குறைவில்லாத ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த குடும்பத்துல பிள்ளை இல்லை என்றால் அது ஒரு ஆசீர்வாத குறைவாய் நாம் காண்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் பிள்ளைகளை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சுதந்திரங்களாக சொத்துக்களாக கொடுத்து ஆசீர்வதிக்கிறார். அது ஒரு விசேஷமான ஆசீர்வாதம். ஒரு உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. பிள்ளைகளை பெற்றவர்கள்தான் நாம். ஆனால் அந்த பிள்ளையை உருவாக்கி முழுமையான உரிமையுடையவர், முழுமையான சொந்தக்காரர் ஆண்டவராகிய கர்த்தர் ஒருவர் தான் பிரியமானவர்களே. நமக்கு கடமையையும் பொறுப்பையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒரு வேலையை கொடுத்திருக்கிறார். என்ன வேலை? இந்த பிள்ளைய நீ வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கடமையில நாம் உண்மை உள்ளவர்களாய் இருக்கிறோமா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் பிரியமானவர்களே. ஒவ்வொரு குடும்பத்திலையும் பெற்றோர்கள் காலையில எழுந்திருந்து அவர்களுடைய வேலைகளை பார்த்து சரியான நேரத்திற்கு ஆஃபீஸ்க்கு போகணும், டியூட்டிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலைகளை பார்த்துட்டு பிள்ளைங்களை கடைசி நேரத்தில் எழுப்பி, குளிச்சியா, டைம் என்ன ஆகுது, சீக்கிரம் கிளம்பு, லஞ்ச் ரெடி பண்ணிட்டேன் பாரு, சாப்பிடாம ஓடுவ, சாப்பிடு, இந்த மாதிரி காரியத்துல எல்லாம் பிள்ளைகளை நாம் பார்க்குறோம். ஆனால் காலையில் சீக்கிரம் எழுப்பி விட்டு போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா, ஜெபி, பைபிள் வாசி அப்படின்னு சொல்லி வசனத்தின் அடிப்படையில வசனங்களை கற்றுக் கொடுத்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் திகிலையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து ஆண்டவருடைய செயல்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து நாம் வளர்ப்போமே ஆனால் அதுதான் நம்முடைய கடமையில உண்மையாய் இருப்பதற்கான அடையாளம். பிரியமானவர்களே, ஒன்று மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள், நமக்கு கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை குறித்து ஆண்டவர் நம்மிடத்துல கணக்கு கேட்கிறவராய் இருக்கிறார். அவர்களை எந்த விதத்துல நாம் வளர்த்திருக்கிறோம், நம்முடைய வளர்ப்பில தவறு என்ன இருக்கிறது, இதிலெல்லாம் நாம் ஆண்டவருக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஆனபடினாலே உங்களிடத்துல நான் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், பிரம்பை கையாடாதவன் தன் மகனை பகைக்கிறான், ஆனப்படினால கண்டிக்க வேண்டிய விதத்துல, கண்டிக்க வேண்டிய இடத்துல, கண்டிக்க வேண்டிய நேரத்துல பிள்ளைகளை கண்டிக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் உண்மையான பெற்றோர்களுக்கான அடையாளம். அன்பு காட்ட வேண்டிய இடத்துல அன்பு காட்ட வேண்டும், கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்க வேண்டும். ஆவிக்குரிய காரியத்துல நாம் சரியான விதத்துல பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இதுதான் தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற காரியம். பிரியமானவர்களே, நீதிமொழிகள் 22:6 பார்க்கும் பொழுது, பிள்ளையானவன் நடக்க வேண்டிய வழியிலே நடத்து, முதிர் வயதிலும் அவன் அதை விடாதிருப்பான். அப்படியானால் நடக்க வேண்டாத வழிகள் ஏராளம் இருக்கிறது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். நடக்க வேண்டிய வழிகளை ஆண்டவர் பரிசுத்த வேதாகமத்துல ஏராளம் ஏராளம் எழுதி வைத்திருக்கிறார், நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதை அப்படியே பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்க வேண்டும். ஆசாரியனாகிய ஏலி தன் பிள்ளைகளை கண்டிக்காததுனால, அவர்களுடைய தவறுகளை கவனிக்காததுனால, அதை குறித்த வெளிப்பாடை பெற்ற தகப்பனாகிய ஏலி ஆசாரியனா இருந்த பொழுதும் அவனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்தவில்லை. பிரியமானவர்களே, ஒரு சாதாரண சிறிய பிள்ளை சாமுவேலுக்கு ஓப்னி பினேகாசுக்கு நடக்கக்கூடிய பெரிய ஆபத்தான காரியத்தை கர்த்தர் வெளிப்படுத்துவாரே ஆனால், பெற்ற தகப்பனாகிய ஏலி எந்த அளவுக்கு தவறு செய்திருக்கிறார் தன் பிள்ளைகளை வளர்க்கிற கடமையில. சற்று நாம் யோசித்து பார்ப்போமா பிரியமானவர்களே? நம்முடைய கடமையில நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறோம்? கர்த்தர் கணக்கு கேட்கும் பொழுது நாம் அதற்கு சரியான கணக்கை ஒப்புவிக்கிற பெற்றோர்களாய் காணப்படுகிறோமா? அல்லது நம்முடைய பிள்ளைகளை நரகத்திற்கு பாத்திரவான்களாய் வளர்த்துவிட்டு வேடிக்கை பார்க்கிற பெற்றோர்களாய் காணப்படுகிறோமா? பிரியமானவர்களே, யோசித்து பார்ப்போமா? இந்த வசனத்தின்படி நாம் கீழ்ப்படிந்து பயத்தோடும் நடுக்கத்தோடும் நம்முடைய பிள்ளைகளை பயபக்தியாய் வளர்த்து கர்த்தருக்கு பிரியமாய் விடும் பொழுது ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். அது நமக்கும் ஆசீர்வாதம், பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.